Patty Veetu Samayalumma. Patty Veetu Samayal வாழைப்பழம் தோசை செய்யலான்னுக்கிறோம்மா. பாட்டி வீட்டு சமையலில் பாட்டி வீட்டு சமையலில் வாழைப்பழம் தோசை குழந்தைங்களுக்கு இது இன்னும் பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதுவும் உடம்புக்கு இரும்பு சத்து நல்லது. இப்படி நம்ம ஜாரில் என்ன பண்ணோம், ஒரு அரை க கப்பு சின்ன கப்பால் ஒரு அரை க கப்பு க அரிசி மாவு போட்டுக்கலாம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். இந்த ரெண்டு வாழைப்பழம் நாலு பேர் சாப்பிட்லாம். தோசை இனிப்பாக இருக்கும். அப்போது நமக்கு தேவை இனிப்பு தோசை, வாழைப்பழம் போட்டு இனிப்பு தோசை. இப்போ இதில் வந்து ஒரு நாலு கரண்டி மாவு, இதை நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வெல்லம் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் புளிப்பு, லைட்டாக புளிப்பான மாவுக்கு நம்ம வெல்லம் போட்டு சுட பார்த்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இதுக்கு இது தேவையான வெல்லம். இதை நான் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறேன். கட்டியாக சீவி போட்டு அந்த மாதிரி நம்ம அடியில் ஏன்னா இருக்குதான்னு பார்த்துக்கிறதுக்கோசரம் இதை நான் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி நசுக்கி போட்டு மாவு லைட்டாக கரைச்சி வச்சுக்கோங்க வெல்லத்தை. இப்போ இதை வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிக்கலாம். வாழைப்பழம் போட்டுக்கிறோம் இல்லையா, அதை கொஞ்சம் லைட்டாக அடிச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சுமா நம்ம இதில் கொஞ்சம் வாசனைக்கு சுட்டிக்க ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி வேஸ்ட்டு தான், நம்ம வீட்டில் நசுக்கி போகிறது தான் நல்லாயிருக்கும். அது வாசனையே வரமாட்டேங்குது, அது என்ன பொடியோ. இப்படி தான் ஒன்றும். இப்போ தே இது வந்து வாழைப்பழம் தோசைன்றதால நம்ம ரொம்ப கலக்கி விட தேவையில்ல. இது அப்படியே வேகட்டும். இதுலேயும் தீயை குறைச்சி வச்சு சிம்மில் வச்சு தான் நம்ம இதை வேக வைக்கணும். இதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். ஆ இது மேலே லைட்டாக நம்ம தேன் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்க பார்த்து அணின்ற போது அதுங்க அழகாக சாப்பிட்ரும். பெரியவங்களுக்கும் தேன் இனி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி தேனை ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்க பார்த்து அது ரொம்ப தேன் விரும்பாத பசங்க யாருமே கிடையாது, சாப்பிட்ருவாங்க. பெரியவங்களுக்கும் இந்த தேன் ஊற்றி கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு கொடுக்க பார்த்து சக் இனிப்பு வெல்லம் போட தேவையில்ல. வாழைப்பழத்தை மட்டும் நம்ம கையில் நல்லா நசுக்கிட்டு கூட நம்ம அந்த அரிசி மாவில் கலந்து வாழைப்பழம் தோசை சுடலாம். பெரியவங்களுக்கு நம்ம கொடுக்கலேன்னும் போது இந்த குழந்தைங்களுக்கு இப்படி செய்து கொடுக்கலாம். இனிப்பு கொஞ்சம் கூட போடணுன்னா நம்ம தேன் நிறைய ஊற்றணும்னா வெல்லத்தை கலக்காதீங்க. நான் கொஞ்சோண்டு அணி தான் இருந்தது ஊற்றிருக்கிறேன். நீங்கள் நிறைய அணி ஊற்றும் போது வாழைப்பழத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. வாழைப்பழத்தோடு போட்டுங்க, வெல்லத்தை குறைச்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா போட்டு செய்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம், ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம். அந்த ஸ்நாக்ஸ் மாதிரி வீட்லேயும் அதுங்களுக்கு வந்த உடனே இதை செய்து கொடுக்கறதுக்கு ரொம்ப உடம்புக்கு சென்த்து நல்லாவும் இருக்கும், சென்த்தாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.